அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிற புத்தகம் ஏழு தலைமுறைகள். இந்த ஏழு தலைமுறைகள் என்ற புத்தகத்தை தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை அலெக்ஸ் ஹேலின்றவர் வந்து எழுதியிருக்காரு. மிகவும் ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். நம்மை வந்து அந்த புத்தகத்துக்குள்ளேயே சில நாட்கள் வந்து நம்மளை மூழ்கடித்து அதை பற்றியே சிந்தனைகளை உருவாக்கிய ஒரு புத்தகம். வந்து ஆங்கிலத்தில் வந்து தி Roots அப்படின்றது. இதை வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஏஜி எத்திராஜுலுன்றவர் வந்து இதை வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. மேற்கு ஆப்பிரிக்காவில் கிபி 1750 ஜம்பூர் என்ற ஒரு கிராமத்தில், ஒரு அழகிய கிராமம், அதை குறித்து வந்து புத்தகம் ஆசிரியர் வந்து விளக்குறாரு. ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை எப்படி வந்து வளருது, அங்கே இருக்கிற கலாச்சாரம் எப்படி இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜம்பூர் மக்கள் வந்து சோளம், கேழ்வரகு இதெல்லாம் வந்து பயிர் பண்ணியிருக்காங்க, நெல் பயிர் பண்ணியிருக்காங்க. அந்த நெல்லை வந்து பெண்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, மற்றதை வந்து ஆண்கள் வந்து விவசாயம் வந்து செஞ்சுருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமம் குறித்து வர்ணிக்கும் போது அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோ அருமையாக வந்து பச்சை பசேல்னு ஒரு தோற்றத்தை வந்து கொடுத்து அவ்வளோ அழகான ஒரு கிராமத்தில் குழந்தை வந்து பிறக்குது. அந்த குழந்தையோட பேர் குண்டா அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு எப்படி பேர் வைக்கிறாங்க அது குறித்துலாம் வந்து புத்தகத்தில் நிறைய பேசுகிறாங்க. அந்த குண்டான்றது ஏன் அந்த பேர் வைக்கிறாங்கன்னா, அவங்களுடைய தாத்தாவுடைய பேர் அதுவாக இருந்திருக்கு. அதனால வந்து குண்டா கிண்டேன்றதுலேருந்து குண்டான்றதை மட்டும் எடுத்து அவங்க வந்து பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தை அந்த கிராமத்தில் வந்து அழகாக வளருது. அங்கே இருக்கிற சூழல், அங்கே இருக்கிற பாட்டிக்கு வந்து குழந்தைகளுக்கு கதை சொல்லுதல், இதெல்லாம் வந்து அப்படியே முழுக்க வந்து கதைக்குள்ளே வந்து நம்மளை கொண்டு போகுது. பசங்க வந்து கொஞ்சம் பருவமானோடனே அவங்களுக்கு வந்து பயிற்சிகள் வந்து தராங்க. என்ன மாதிரியான பயிற்சினா விவசாய பயிற்சி, போர் பயிற்சி, இப்படி வந்து நிறைய கொடுக்குறாங்க. ஏன் அதெல்லாம் தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இருந்த காலகட்டத்தில் வந்து வெள்ளையர்கள் வந்து கருப்பினத்தவர்கள் வந்து கடத்தி கொண்டு போயிட்டு அவங்கள அடிமையாக வச்சுருந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் கற்றுத்தராங்க. தனியாக வந்து யாரும் செல்லக்கூடாது காட்டுக்கு, கூட்டாக தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லித்தராங்க. அதேமாரி ஆண்டை வந்து மழையோடைய ஒப்பிட்டு, இந்த ஆண்டு வந்து மழை பெய்து முடிஞ்சிடுச்சு, அந்த பச்சை தோற்றம் மறைஞ்சு அடுத்த ஆண்டு மழை பெய்யுதுன்னா அதுதான் ஒரு ஆண்டுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கணக்கிட்டு வச்சுருக்காங்க. இப்படியா வந்து காலங்கள் போகுது. குண்டா வந்து கொஞ்சம் பெரியவனாகிறான். அவனுக்கு வந்து பயிற்சிகள் தரப்படுது காட்டில். அவங்களுக்கு அதுக்கு அடுத்து அடுத்த குழந்தைகள் வந்து பிறக்குது, 3 குழந்தைகள். குண்டா வந்து ஒரு நாள் கொஞ்சம் பெரியவனானோடனே அவனுக்குன்னு தனியாக இடம் ஒதுக்கி கொடுத்துட்றாங்க. வீடு, விவசாய நிலம் கொடுக்குறாங்க. அதில் வந்து விவசாயம் செய்கிறாரு.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே வந்து பிரதானமாக செஞ்சது வந்து சோளம். அந்த சோளக்கஞ்சி சோளக்கூழ் தான் அங்கே வந்து உணவாகவும் வந்திருக்கு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இரவு வேளையில் வந்து வயலில் வந்து காவல் காக்க போகிறாரு. பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில் வந்து ஒரு மரம் வெட்டி மத்தளம் செய்கிறதுக்காக மரம் வெட்ட வந்து போகிறாரு. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பசங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கல்வி புகட்டப்படுது. இசை கருவிகள்லாம் எப்படி வாசிப்பது அதெல்லாம் வந்து சொல்லித்தராங்க. அப்படியே வந்து கதை நீளுது. அவர் போய் அந்த மரம் வெட்ட போகும்போது என்ன ஆகுதுன்னா, அவர் மரம் வெட்ட போகிறாரு. அந்த சமயத்தில் வந்து வெள்ளையர்கள் வந்து அவரை வந்து தாக்குறாங்க. அந்த குண்டா என்ற இளைஞரை வந்து தாக்குறாங்க. இவர் தனிநபர், அவங்க வந்து ஒரு 4-5 பேர் வந்து தாக்குறாங்க. தாக்கும் போது அங்கே நடக்கக்கூடிய சண்டைகள் குறித்து விரிவாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து கடைசியில் வந்து அந்த குண்டா வந்து வெள்ளையர்கிட்ட வந்து மாட்டிக்கிறாரு. இந்த வெள்ளையர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை வந்து அப்படியே வந்து தூக்கிட்டு போகிறாங்க. ரொம்ப அடித்து துன்புறுத்தி தூக்கிட்டு போய் கடலில் வந்து கப்பலில் ஏற்றி ரொம்ப தூரம் வந்து பயணிக்கிறாங்க. 15 நாள் வந்து கப்பலில் பயணிக்கிறாரு. அந்த கப்பலில் வந்து எப்படியான துன்புறுத்தல்லாம் செய்கிறாங்க. சாட்டையால் அடிக்கிறாங்க. கப்பலுக்கு அடியில் வந்து ஒரு ரூம் மாதிரி அங்கேயே தான் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. நிர்வாணமாக வந்து அடைச்சி வைக்கிறாங்க. ஆண்கள் தனியாக பெண்கள் தனியான்னு சொல்லிட்டு நிறைய பேரை கடத்தி கொண்டு போகிறாங்க. அந்த இடம் வந்து அவர் வர்ணிக்கும் போது ரொம்ப மன நெருடலாக இருக்குது. நம்ம பாத்ரூம் போனது, வாமிட் எடுத்தது, வாந்தி எடுத்தது, மோஷன் போனது எல்லாம் இருக்கிற ஒரு இடத்துல அடைச்சி வைக்கிறாங்க. அதை சுத்தமும் பண்ணுறதில்ல, அதிலே தான் கிடக்கணும். இவங்க சாப்பிடவும் இல்லை. ஒரு கட்டத்தில் சாப்பிடாம இருந்து இருந்து ரொம்ப மெலிஞ்சு போகிறாரு. அதில் நிறைய பேர் செத்தும் போகிறாங்க. இந்த வேதனை தாங்க முடியாமல் அந்த கப்பல்லே நிறைய பேர் செத்து போகிறாங்க. பெண்கள்லாம் வந்து அவங்களுடைய வலிகளை வந்து பாட்டு மூலியமாக வெளிப்படுத்துகிறாங்க. அதை தப்பிக்க முயற்சி செய்கிறவங்க கடலில் குதிக்கும் போது மீன் சாப்பிட்டு செத்துடுறாங்க. இப்படியே பயணம் போகுது. கடைசியாக குண்டாவை வந்து வெள்ளையர்கள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து கொண்டு போயிடுறாங்க. அமெரிக்காவில் வந்து கொண்டு போய் இறக்கி அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே வந்து மனிதர்களை விற்பனை செய்யும் சந்தை இருக்குது. அந்த சந்தையில் வந்து விற்பனை பண்ணுறாங்க. ஒரு வெள்ளையர் வந்து அவர் வந்து ஏலத்துக்கு எடுக்கிறாரு. ஏலத்துக்கு எடுத்து கொண்டு போகிறாரு. அப்போ வந்து பார்த்தா நிறைய கருப்பின மக்கள் வந்து அந்த வெள்ளையர்களுக்கு வந்து அடிமையாக இருந்து வேலை செய்கிறத வந்து சொல்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு இவரை வேலைக்கு அமர்த்துறாங்க. ஆனால் இவரால் வந்து அதை ஜீரணிக்கவே முடியல. அந்த குண்டாவால் நம்மளால் வேலையெல்லாம் செய்ய முடியாது, எப்படியாவது தப்பிக்கணுன்றதுலேயே வந்து பல முறை வந்து முயற்சி பண்ணுறாரு. அந்த வெள்ளையர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட 5-6 முறை வந்து தப்பிக்க முயற்சி பண்ணுறாரு. ஒவ்வொரு முறையும் அவங்க வந்து இவரை வந்து அடித்து துன்புறுத்தி சாட்டை அடி கொட்டாயில் அடைச்சி வைக்கிறாங்க, சங்கிலியால் கட்டி வைக்கிறாங்க. கடைசியாக ஒரு முறை தப்பிக்க வந்து அவர் முயற்சி பண்ணி வெகு தூரம் வந்து போயிடுறாரு. அப்படி இருந்தும் வந்து வெள்ளையர்கள் துரத்தி வந்து அவரை பிடிச்சி அடிக்கும் போது அடிக்கிறாங்க. அடிச்சியும் அவர் வந்து திருந்தலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இதில் வந்து அவருடைய காலை வந்து ஒரு காலை வந்து துண்டிச்சிடுறாங்க. அது துண்டிச்ச உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப வலி வேதனையில் இருக்கார். திரும்ப தனியாக எடுத்துன்னு வந்து அடைக்கிறாங்க. அவர் காலை துண்டிக்கப்பட்டதுனால அதுக்கு வந்து மருத்துவம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த வேலைக்கார வீட்டில் வேலை செஞ்ச ஒரு பெண்மணி வந்து அவங்க பேர் பெல் அப்படின்றவங்க வந்து இவருக்கு வந்து கூட இருந்து அந்த காயங்கள் சரியாக வரவரையிலும் பார்த்துக்கிறாங்க. அவருக்கு பயங்கரமாக ஜுரம் வருது. அதெல்லாம் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா செடிகளை பறிச்சுன்னு வந்து அந்த வெள்ளையனுக்கே தெரியாமல் அரைச்சி கொடுத்து அந்த ஜுரத்தெல்லாம் சரி பண்ணுறாங்க. இப்படியா வந்து கதை நீளுது. காதல் ஏற்பட்டு என்ன பண்ணுறாருன்னா அவங்களுக்கு பரிசு பொருள்லாம் தராங்க. அதுக்கப்புறம் ஒரு அழகிய குடும்ப சூழலை பற்றி விவரிக்குது கதை. இப்படியே போயிட்டுருக்கும்போது அந்த குண்டாவுக்கும் அந்த பெல்லுக்கும் என்ன ஆகுதுன்னா திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. திருமணம் செஞ்சு வச்சு அவங்க வந்து வாழ்க்கையை வந்து நடத்துகிறாங்க. பெல்லுக்கும் குண்டாவுக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்குது. பேர் வைக்கிற நிகழ்வு வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அது வந்து முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி அந்த ஊரோட வழக்கு பிரகாரம் பெயர் வைக்கும் நிகழ்வு வந்து சிறப்பாக செய்வாங்க. அதன்படி வந்து இந்த குழந்தைக்கும் அவர் வந்து ஏற்பாடு செய்கிறாரு. ஏற்பாடு செஞ்சு அந்த குழந்தைக்கு வந்து கிஞ்சி குண்டா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாரு. அவங்களுடைய வீட்லேயே வந்து வேலைக்காரியாக வந்து வேலை செய்கிறாங்க அந்த வெள்ளையன் வீட்லேயே. இவர் வந்து அந்த வெள்ளையனுக்கு வந்து குதிரை ஓட்டுறவராக வந்து வண்டி ஓட்டுறவராக வந்து வேலை செய்கிறார். அப்போ வந்து குதிரை வண்டி தான் இருந்திருக்கு. ஸோ இப்படியே வந்து கதை நீளுது. அந்த குழந்தைக்கு வந்து ஒரு 17-18 வயசு ஆகிற தருணத்தில் அந்த குழந்தை, அந்த பொண்ணு கிஜி என்ன பண்ணுறான்னா அங்கே இருக்கிற ஒரு இளைஞனை வந்து தப்பிக்க வைக்கிறா. அவன் மேலே வந்து இவ காதல் கொண்டு இருக்கா. அது வந்து பின்னாடி சொல்கிறாரு. அந்த பையன் வந்து தப்பிச்சிட்றான். ஸோ அது வந்து இந்த பொண்ணால் தான் தப்பிக்கப்பட்டான்னு சொல்லிட்டு தெரிய வந்து அந்த குண்டா பெல் இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் அந்த குழந்தைய வந்து அந்த பொண்ணை வந்து இழுத்துட்டு போய் வேற ஒரு வெள்ளையன்கிட்ட வந்து வித்துடுறாங்க. ஸோ அந்த வெள்ளையன் என்ன பண்ணுறான்னா அந்த பொண்ணை இட்டுன்னு வந்து ஒரு அறையில் அடைச்சி வச்சுட்டு, அறைனா அந்த கருப்பினத்தவர்களுக்குன்னு தனியாக கொட்டகை கட்டி கொடுக்குறாங்க. அந்த கொட்டகையில் வந்து அடைச்சி வச்சுட்டு அங்கே என்ன பண்ணிடுறான்னா இரவு வந்து வரான். இரவு வந்து அந்த பொண்ணை வந்து கற்பழிச்சிட்றான். கற்பழிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து கர்ப்பமாயிடுறா. கர்ப்பமாகி வந்து அவளுக்கு வந்து ஒரு மகன் பிறகுறான். அவனுக்கு வந்து ஜார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பேர் வைக்கிறா. அப்பா சொன்னது வந்து அவளுக்கு ஞாபகம் வந்துட்டு இருக்குது. நம்மளுடைய ஆப்பிரிக்க மக்கள் எப்படிலாம் கஷ்டப்பட்டாங்க, எப்படி வந்து நான் மாட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த கதையெல்லாம் வந்து அந்த ஜார்ஜுக்கும் வந்து சொல்லி வளர்க்குறான். இப்படியே வந்து அப்படியே வந்து நகருது அவங்களுடைய வாழ்க்கை முறை. இந்த ஜார்ஜ் வந்து வளர்றான். வளர்ந்து என்ன ஆகுறான்னா அந்த வெள்ளையங்கிட்டே இவனும் அடிமையாக தான் வேலை செய்கிறான். அப்போ வந்து அந்த வெள்ளையை வந்து கோழி பந்தயத்தில் வந்து கொஞ்சம் ஆர்வம் உள்ளவனாகவும் நிறைய கோழி பந்தயங்களுக்கு போயிருக்கான். அங்கே ஒரு வயதானவர் வந்து இந்த கோழி பந்தயத்துக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாரு. அங்கே வந்து இந்த ஜார்ஜி எட்டுமே விடுறாங்க. ஜார்ஜி வந்து அந்த கோழி தயார் செய்தல், அந்த கோழிக்கு வந்து எப்படி வந்து ட்ரைனிங் கொடுக்கறது, கோழி பந்தயத்தில் வந்து எப்படி ஜெயிக்க வைக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து கதையில் கொஞ்சம் கொஞ்சமாக வருது.
இப்போ ஜார்ஜ் என்ன பண்ணுறாருன்னா, அந்த கோழியை பராமரிச்சுக்கின்னு அந்த வேலைகள் செய்கிறாரு. அப்போ கோழி பந்தயத்துக்கு போகும்போது, வெவ்வேறு இடத்துக்கு போகும்போதெல்லாம் வந்து இவர் வந்து நிறைய கற்றுக்கிறாரு, எப்படி கோழி பந்தயம்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கோழிக்கு எப்படி பயிற்சி தர்றதுன்னு. அதன் பிறகு வந்து ஜார்ஜ் வந்து ஒரு பொண்ணை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாரு. அந்த பொண்ணு பேர் வந்து மெட்டில்டா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து வாழ்க்கை நடத்துகிறாங்க. இந்த ஜார்ஜுன்றவர் கோழி ஜார்ஜுன்னு அவருக்கு பேர் வந்து வைக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் கோழி பந்தயம் போகிறதுனால. அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்குது, ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. இவங்களுடைய மொழிகள் வந்து சொல்லித்தரப்படுது. அப்போ ஒவ்வொரு தலைமுறையில் இருக்கிறவங்களுக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 2 வார்த்தைகள் வந்து கற்பிக்கப்படுது. கோ காம்பே போலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. கோனா கிட்டாரை குறிக்குது, காம்பே போலன்னா நதியை குறிக்குது. இப்போ இந்த மொழி வந்து கடத்தப்படுது, ஒவ்வொரு தலைமுறைக்கும் இந்த மொழி வந்து கடத்தப்படுது. இப்படியே வந்து காலங்கள் நகருது. ஜார்ஜுக்கு வந்து 6 மகன்கள், 2 பெண் பிள்ளைகள் வந்து பிறக்கிறாங்க. அவங்களாம் வளர்றாங்க. வளர்ந்து வந்து காலங்கள் நகர்ந்துகிட்டே இருக்குது. இடையில என்ன ஆகுதுன்னா, ஜார்ஜியோடைய வெள்ளையன் வந்து இந்த கோழி பந்தயத்தில் பெருமளவு வந்து நஷ்டம் வந்து ஏற்படுது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அந்த எந்த வெள்ளையங்கிட்ட வந்து இழக்கிறாரோ அவங்ககிட்டயே வந்து இந்த ஜார்ஜை வந்து வித்துடுறாரு ஒரு பெரிய தொகைக்கு. இந்த ஜார்ஜ் அங்கே போயிடுறான். இந்த குடும்பத்தை வந்து நான் பார்த்துக்கிறேன்னு அவருக்கு வந்து ஒப்புதல் கொடுத்ததுக்கப்புறம் ஜார்ஜ் போயிடுறாரு. இங்கேருந்து விடுதலை ஆகிறதுக்கு ஒரு ஆளுக்கு இவ்வளோ தொகை கொடுத்தா விடுதலை அடையலாம்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருந்தது. அதை சேர்த்துட்டு வராரு. வந்து பார்த்தா ஜார்ஜ் மட்டும்தான் விடுதலை ஆகிற அளவுக்கு அவரால் பணம் சேர்க்க முடிஞ்சுது. ஜார்ஜ் விடுதலை அடைஞ்சிடுறாரு. ஆனால் அவங்க குடும்பம் வந்து அடிமையிலே இருக்குது. அந்த ஜார்ஜோட வெள்ளையன் வந்து அந்த குடும்பத்தை ஒட்டுமொத்த 6 மகன்கள் 2 பெண் பிள்ளைகளையும் வேற ஒரு வெள்ளையன்கிட்ட வித்துடுறாரு. அந்த அவர்கிட்ட இருக்கிற எல்லா அடிமைகளையுமே வித்துடுறாரு. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ஜார்ஜ் வந்து அவங்கள தேடி போகிறாரு. அதில் பெரியவனுடைய பேர் டாமு. அவன் வந்து அங்கே வந்து ஒரு தச்சு வேலை தொழில் கற்றுக்கிட்டு வேலை செஞ்சிட்ருக்காரு. இந்த டாம் அவர் வந்து அவருக்கு வந்து திருமணம் நடக்குது. அந்த பொண்ணு பேர் வந்து இரின் என்ற பொண்ணை வந்து அவர் திருமணம் செஞ்சுக்கிறாரு. அவங்களுக்கும் குழந்தைகள் பிறக்குது. இப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துகிட்டே இருக்குது. கடைசியாக இவங்களுடைய தலைமுறை கிட்டத்தட்ட ஒரு 7 தலைமுறை வந்து அடிமைகளாகவே வாழ்ந்திருக்காங்க. அதன் பிறகு 1863ஆம் ஆண்டு வந்து ஆபிரகாம் லிங்கன் வந்து பதவியேற்று கருப்பினத்தவர்களுக்கு வந்து விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாரு. அந்த விடுதலை கொண்டாட்டத்தில் வந்து எல்லாருமே மகிழ்ச்சியில் வந்து இருக்கிறாங்க.
அதன் பிறகு அவங்க தனியாக வந்து இடம் எடுத்து அங்கே வந்து அவங்க வந்து எப்படி வாழுறாங்க, எப்படி வளர்றாங்கன்றது முழுக்க கதை போகுது. அது இல்லாமல் அவங்க வெவ்வேறு நாடுகளுக்கு போய் செட்டில் ஆகிறது முதல் கொண்டு போயிட்டு முடியுது. ஆனால் அதிலிருந்த ஒருவர் வந்து தன்னுடைய தலைமுறை தேடி தன்னுடைய சொந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணுறாரு. இப்படியாக தலைமுறை தலைமுறையாக வெள்ளையர்கிட்ட அடிமைப்பட்டு கிடந்த ஒரு அடிமை மக்களின் வலியை வந்து இந்த புத்தகம் வந்து பிரதிபலிக்குது. ரொம்பவும் ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். நமக்கு வந்து அந்த வலிகளிலிருந்து மீண்டு வர்றதுக்கே ஒரு வார காலம் வந்து ஆயிடுது. ஸோ அனைவரும் இந்த புத்தகத்தை வந்து ஒரு முறை வாசிக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த புத்தகம் குறித்து நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். தலைமுறையோட ஒட்டுமொத்த அந்த சுருக்கம், குண்டா பெல் விஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகள், அவங்களுக்கு வந்து ஜார்ஜ் அப்படின்றவங்க, அவங்களுடைய மனைவி வந்து மெடில்டா, டாம் அவருக்கு வந்து இரின் அப்படின்ற ஒரு ஒய்ஃபு, வில்பர்மர், பெர்தா, இப்படி தலைமுறைகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அனைவரும் புத்தகத்தை வாசிக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த காணொலியை முழுமையாக பார்த்த அனைத்து தோழர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். அனைவரும் இந்த 7 தலைமுறையின் புத்தகத்தை வாசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.